And Uday வந்து பாலிடிக்ஸ்ல I think இது வந்து you would have answered million zillion times நினைக்கிறேன். மறுபடியும் நான் கேட்டே ஆகணும், என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது. அதுக்கு ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு நான்.
உங்களை வந்து அரசியலுக்கு வர சொல்லி உங்க வீட்டிலேயோ இல்லை வந்து உங்க நடிகர்களோ உங்களை சாமி யாராவது வந்து கேட்டிருக்காங்களா?
இல்ல.
உங்களுக்கு ஆசை இருக்கு, அரசியல் வர்றதுக்கு?
இல்ல. இல்லைங்க, நான் அரசியல் இல்லைன்னு ஏன் நீங்க நினைக்கிறீங்க? நான் பிறந்ததுலேருந்தே இந்த குடும்பம், இப்போ என் ரத்தத்தில் ஓடுறது திமுகவோட ரத்தம். நான் அரசியல் இல்லைன்னு நான் ஆல்ரெடி நான் ரொம்ப ஆக்டிவான அரசியல் தான் இருந்தேன். நான்
தலைமை உண்மையிலே ஒரு பொறுப்பை ஒப்படைக்குமா, கட்சியில் சேர்த்து ஒப்படைக்குமா, அதை நீங்க ஏற்க திரு உதயநிதி stalin தயாரா இருக்காங்க?
அதுக்கு நான் இன்னும் என்ன தயார்படுத்திக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை விட கட்சியில அதிகமாக உழைச்சவங்க, என்னை விட சீனியர்ஸ் நிறைய இருக்காங்க. நான் இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னும் என்ன செதுக்கிக்கணும், இன்னும் நான் மக்கள்கிட்ட போய் மக்களோட மக்களா இருக்கணும் அப்படிங்கறத என்னோட விருப்பம். நான் இன்னும் அந்த அளவுக்கு யோசிக்கிறேன்.
திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி stalin நியமிக்கப்பட்டுள்ளார். திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி stalin நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஆமா, நான் இப்ப சொல்றேன், ஆமா நான் வரிசையில தான் நிக்கிறேன். தலைமை பொறுப்புக்கு வரணும்னு கிடையாது. அதுவும் அங்க நிக்கிறான் பாருங்க கடைசி கோடி தொண்டன், அவனுக்கு பின்னால அவனுக்கு தோள் கொடுக்க நான் எப்போதும் அந்த வரிசையில் தான் நிற்பேன். உழைப்புடன் நான் எந்த பதவிக்கோ பொறுப்புக்கோ வந்து உழைக்கணும்னு அவசியம் இல்லை.
சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி stalin விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார்.
விருப்ப மனு கொடுத்திருக்கிறேன். அப்ளிகேஷன் இப்பதான் போட்டிருக்கேன்.
அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா?
அதுக்கு முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். தலைவர் முடிவு எடுப்பாங்க. எல்லாத்தையும் நானா சொல்லி நான் முடிவு எடுக்கிறது கிடையாது.
கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தயாரா
இல்ல, அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு
udhayanithi stalin எனும் நான் tamilnadu அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான
தொண்டர்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவியை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி stalin உங்க கழக
எந்த தொண்டர் சொன்னாங்க? என்கிட்ட சொல்லல. எந்த போஸ்டர் எங்க ஒட்டிருக்காங்க?
அறிவாலயம் ஆப்போசிட்ல எல்லாம்
நான் பார்க்கவே இல்லையே. நான் பார்க்கல. பார்த்துட்டு சொல்றேன்.
உங்களுக்கு விருப்பம் இருக்கா சார்?
எனக்கு விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்ல.
கழகம் தான் கலைஞர், கலைஞர் தான் கழகம். அதனுடைய விளைவு தானே எங்க தளபதி முதலமைச்சர். அதனுடைய விளைவு தானே எங்களுடைய ஐயா. இன்னைக்கு எங்க ஐயா இளையவர் சின்னவர் ஜமீன்தார் சின்னவர் வந்துட்டாரு. மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருக்கும்னு தெரியாது. எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. ஐயா இன்பா ஐயா அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்.